அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் வக்ர நிவர்த்தி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜ யோகம் என்ற வகையில் புதன் பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் வித்யாகாரகர் என்று அழைக்கப்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் சூரியனை சுற்றி வருகிறார். சூரியனுக்கு சுமார் ஒரு கோடியே அறுபது லட்சம் கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து சுற்றி வருகிறார். இது தன்னை தானே இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுற்றி வந்து எண்பத்தி எட்டு நாட்களில் சூரியனை சுற்றி வருகிறார் புதன். புதன் கல்வி, மாமன், அத்தை, மைத்துனர்களை பற்றி அறிந்து கொள்ள புதன் உதவி செய்வார். புதன் ஒரு அலை கிரகம் எனப்படும். கல்வி, வித்தை, மாமன், அத்தை, மைத்துனர், நண்பர்கள், கணிதம், கபடம், கதைகள், சிற்பம், சித்திரம், நுண்கலைகள், நடிப்பு, சாஸ்திர ஞானம் ஆகியவற்றிற்கு காரணமாகிறார். சுபகிரக வரிசையில் புதனும் சேரும். ஆனால் புதனோடு பாவகிரகங்கள் சேர்ந்தால் பாவியாகிவிடும். புதன் அலி கிரகம். எந்த கிரகத்தோடு சேர்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தன்மை பிரதிபலிக்கும். கேட்டை, ஆயில்யம், ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களின் நாயகன் புதன். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி புதனுமே. புதன் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று சூரியனோடு சேர்ந்தால் புத ஆதித்ய யோகம் உண்டாகும். இதனால் கல்வி மூலம் பெரிய அந்தஸ்தை ஏற்படுத்தும். புதன் வித்யாகாரகன். கல்வி, வித்தை, தொழில் இவைகளின் மூலம் சிறப்பை ஏற்படுத்துபவர். நாடகம் மற்றும் நடன அமைப்புகளுக்கு புதனுடைய பலமே காரணமாக அமைகிறது. நகைச்சுவை, தத்துவம், நகைச்சுவை ததும்பும் நயமாக பேச்சு, பளிச்சென்ற உச்சரிப்பு, புத்தக வெளியீடு இவைகளுக்கு புதன் பலமே காரணமாக அமைகிறது. புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் இரண்டாம் இடத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் சிறந்த பேச்சுத்தன்மை இருக்கும். வித்யாகாரகன் புதன் கணிதம், லாஜிக், வைத்தியம், ஜோதிடம் ஆகிய அனைத்திற்கும் நாயகனாக விளங்குகிறார். நாடகம், நடனம், புத்தக பரசுரம் பிரசுரம் ஆகியவற்றிற்கு புதனுடைய பலமே வேண்டும். உடலில் நரம்பு இவன். நரம்பு மண்டலத்தின் ஆதாரமும் புதனாக விளங்குகிறார். வடகிழக்கு புதனுக்குரிய திசை. புதன் ஜாதகத்தில் வலு பெற்றிருந்தால் ஜோதிடக்கலை கிடைக்கும். புதனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம் காசியில் உள்ளது. திருவெண்காடு புதனுக்குரிய தலம். விஷ்ணு இவருக்கு அதிதேவதை. நாராயணன் பிரத்யதி தேவதை. மகரம் புதனுக்கு உகந்த ரத்தினம். உடலில் நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் திருவெண்காடு சென்று புதனை வழிபட நிவர்த்தி பெறலாம் என்பது ஐதீகம். இங்கே இவருக்கும் பதினேழு தீபம் ஏற்றி பதினேழு முறை வலம் வந்து புத பகவானை வழிபட்டால் திருமண தோஷம், புத்திர தோஷம் முதலியன நீங்கும் எனவும் கூறப்படுகிறது. இவருக்கு பச்சை வஸ்திரம் அணிவித்து வெண்காந்தல் மலர் சூட்டி பாசிப்பருப்பு பொடியில் காரம் சேர்த்து நிவேதனம் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட புதன் ஒவ்வொரு வீட்டில் இருந்தால், அதாவது ராசி கட்டத்தில் பனிரெண்டு வீடுகளில் ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்று பார்க்கும்போது, புதன் ஒன்னாம் வீட்டில் இருக்க, அதாவது லக்னத்தில் இருந்தால் நல்ல புத்தி உடல் உடன் இருப்பார்கள், நல்ல பேச்சு இருக்கும், பேச்சின் இனிமை இருக்கும், நல்ல உலக விஷயங்களில் சிறந்த அறிவு இருக்கும், நல்ல சுறுசுறுப்பாகவும் நல்ல தோற்றப்பொலிவுடன் இருப்பார்கள். லக்னத்தில் இருந்து ஏழாம் வீட்டை பார்ப்பதால் மனைவியுடன் பிடிப்புடன் இருப்பார்கள். புதன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் பேச்சு நன்றாக இருக்கும், இவருடைய பேச்சுக்கு மதிப்பு இருக்கும், தந்தையிடம் இவருக்கு மதிப்பு இருக்கும், குடும்பம் சிறந்து விளங்கும், செல்வ வளம் நன்றாக இருக்கும். புதன் மூன்றாம் வீட்டில் இருந்தால் இளைய சகோதர சகோதரிகள் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களுடைய இரட்டை பிறப்பு உள்ளவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஆயுள் இருக்கும், வியாபார நுட்பம் ஏற்படும். புதன் மிதுனம் ராசிக்கு கன்னி ராசிக்கும் அதிபதி. புதன் ஒரு இரட்டை கிரகம். இந்த ராசியில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்பீர்கள் பார்த்தீர்களானால் இவர்கள் உள் ஒன்று வைத்து வெளியொன்று மாதிரி பேசக்கூடியவர்கள். இரட்டை வேஷம் மிகுதியாக இருக்கும். நீங்கள் இவர்களிடம் போய் எத்தனை கேட்டாலும் உங்களிடம் ஒன்று பேசிவிட்டு உங்களுடைய நண்பர்களிடம் உங்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள். புதனுடைய இயல்பு இது. மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் காமத்தில் மிகுதியான ஈடுபாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு குழந்தைகள் பிறப்பது தாமதமாகிறது. புதன் நான்காம் வீட்டில் இருந்தால் நல்ல கல்வியாற்றலை தருவாரு. தாய் வழி மாமன் வகையில் உதவிகள் கிடைக்கும். வாகனம் வகையில் நல்ல வருமானம் வரும். ஒரு வாகனம் வாங்கினால் உடனே அடுத்த வாகனம் வாங்குவார்கள். புதன் நான்காம் வீட்டில் இருந்தால் வீட்டை குடியிருப்பதால் வீடு வாங்கும் யோகம் புதனால் கிடைக்கும். ஒரு வீட்டை வாங்க ஏற்பாடு செய்தால் இரண்டு வீடு வாங்குவார்கள். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். புதன் ஐந்தாம் இடத்தில் இருந்தால் நல்ல கவிதை எழுதுவார்கள், நல்ல வேடிக்கையாக பேசுவார்கள். அரசாங்கம் மூலம் நல்ல பதவிகள் வரும். பெரியவர்கள் மூலம் நல்ல பதவி மரியாதை கிடைக்கும். நல்ல தந்திர வேலைகள் இவர்களுக்கு தெரியும். புதன் ஆறாம் வீட்டில் இருந்தால் மாமன் வழியில் இவர் மிக பிரபலமாக இருப்பார்கள். மாமனின் உதவி கிடைக்கும். ஆறாம் வீடு சத்ருஸ்தானம் என்று அழைக்கப்படுவதால் விரோதிகள் வராமல் இருக்க வைப்பாரு. ஆனால் சச்சரவு இருக்கும். பேச்சு சில நேரங்களில் கலவரத்தை உண்டாக்குவது போல் இருக்கும். புதன் ஏழாம் வீட்டில் இருந்தால் நல்ல அழகான மனைவி அமையும். அவர் மூலம் வருமானம் வரும். வியாபாரத்தில் நல்ல நட்பு கிடைக்கும். கலைகளில் ஆர்வம் இருக்கும். நல்ல ஆயுள் கிடைக்கும். மாமன் மகள் கூட மனைவியாக வர வாய்ப்பிருக்கிறது. அல்லது திருமண விஷயங்களில் மாமனுடைய உதவி கொண்டு திருமணம் வரும். அதே போல் புதன் எட்டாம் வீட்டில் இருந்தால் கல்வியில் தடை ஏற்படும். மாமன் இருக்க மாட்டார்கள். அப்படியே மாமன் இருந்தாலும் அவர் மூலம் எந்த ஒரு பயனும் இருக்காது. புதன் நல்ல முறையில் இருந்தால் உயில் மூலம் சொத்து வரும். புதன் ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் செல்வம் நன்றாக இருக்கும், குழந்தை பாக்கியம் இருக்கும், நன்றாக கவர்ந்திழுக்கும் பேச்சு திறன் இருக்கும், நன்றாக உயர்கல்வி படித்திருப்பவர்களாக விளங்குவார்கள். உயர்கல்வியில் சிறந்த விளக்க உதவி செய்பவராக விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். புதன் பத்தாம் வீட்டில் இருந்தால் அரசாங்க வேலையில் இருப்பார்கள். சொத்துக்கள் சேரும், ஏஜென்சி தொழில் லாபம் தரும், ஆடம்பர பொருட்கள் வீடு தேடி வரும், தொழில்கள் நிறைய செய்வார்கள். மாமன் மூலம் தொழில் அமையும். அறிவுக்கு முக்கியம் கொடுத்து செய்யும் தொழில் செய்யக்கூடியவர்களாக விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். புதன் பதினொன்னாம் வீட்டில் இருந்தால் பெரும் பணக்காரராக இருப்பார்கள். பெண்கள் மூலம் வசதி வாய்ப்பு வரும். மூத்த சகோதரர் மூலம் வருமானம் வரும். நல்ல புத்திசாலி உள்ள நண்பர்கள் கிடைப்பார்கள். புதன் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் படிப்பறிவு இல்லாமல் போகும். வாழ்க்கையில் கஷ்டப்படுவார்கள். தோல்வியாதி உள்ள பெண்ணிடம் தொடர்பு இருக்கும். பெண்கள் மூலம் விரயம் ஏற்படும். நல்ல துப்பறியும் திறன் இருக்கும். வேலை சொன்ன பலன்கள் பொது பொதுவானவையாக இருக்கும். புதன் நல்ல முறையில் இருக்கும் போது இந்த பலன்கள் நடைபெறலாம். புதன் கேட்டால் இதற்கு நேர்மாறான பலன்களும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் அறிவுறுத்துது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மீன ராசியில் நீச்சம் பெற்று வக்ர நிவர்த்தியும் பெறுகிறாரு. இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு தைரியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி செவ்வாய் இணைந்திருக்கிறார்கள். சந்திரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகி ஆதரவான நிலையில் இருக்கிறாரு. இதனால இந்த காலகட்டம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. லாபஸ்தானமும் நன்றாக இருப்பதால எதிர்பாராத பணவரவிற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வீண் செலவுகள் குறைய இருக்குது. சுப காரியங்கள் நிச்சயம் நடக்கும் என்பதால சுப செலவுகளுக்கான வருமானம் என்பது ஏதாவது ஒரு வகையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுகுதுங்க. அலுவலக சூழ்நிலை நன்றாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு என்பதால உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் அல்லது பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மிதுன ராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, சகோதர உறவுகள்ல சிக்கல்களும் முயற்சிகள்ல தாமதமும் இருக்குங்க. சிறிய காரியங்களுக்கும் மிக அதிக உழைப்பை செலவிட வேண்டி இருக்குங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை முயற்சி செய்தால்தான் காரியம் நடக்குங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த ஒரு செயலையும் செய்து முடிக்க முடியாது. ஒவ்வொரு செயலை நீங்கள் மேற்கொள்ளும் போதும் ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களை சந்தித்த பிறகே உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்குங்க. அதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் பொறுமையோடு அந்த முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுனராசினியர்களுக்கு புதன் வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருமாலை வழிபட தீங்குகள் அகலுங்க. லட்சுமி நரசிம்மரை தவறாமல் ஆராதித்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.